THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தன்னார்வலர்கள் அப்படிங்கிறவங்க யாருடைய உந்துதலும் இல்லாமல் தானாகவே வந்து இந்த சமூகத்துக்கு தொண்டாற்றுபவர்கள். அப்படி ஒரு சிறப்பான ஒரு செயலை செய்யக்கூடிய நீங்கள் உண்மையிலேயே உயர்வானவர்கள் என்பது என் மனம் சொல்கிறது. அப்போ இங்க வந்து நீங்களாம் இருக்கிறீங்கன்னும் போது உங்க எதிர்க்க நான்லாம் வந்து நிக்கிறேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான்லாம் வந்து தன்னார்வலர் கிடையாது. சமூகத்துல ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மட்டும் இருக்கிறேன், இன்னும் செயல்பாட்டில் இறங்கல. நீங்கெல்லாம் செயல்பாட்டில் இருக்கிறவங்க, அதனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது முன்னோர்கள் எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க, அதாவது மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள். அதனால இங்க நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களையும் பார்க்குற நீங்க அத்தனை பேரும் ஆரவாரமா பாருங்க, இன்ட்ரெஸ்டா பாருங்க, ரொம்ப ஆழமா கவனிங்க, நல்லா கைத்தட்டுங்க, ரசிங்க, ஆர்ப்பரிங்க. அப்பதான் உங்களுக்குள்ள இருக்குதோ சுகர் இருந்தாலும் சரி, பிபி இருந்தாலும் சரி, எல்லாம் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவ ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நான் இங்க வந்து ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். என்னன்னாக்கா ஒரு ரெண்டு கேள்வி. இந்த கேள்விக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பதில் தெரியும், யாருக்கும் தெரியாம இருக்காது. தெரிஞ்சாலும் அதாவது உங்க வீட்டுல ஒரு அஞ்சு வயசு பசங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அவங்களே ஏதாவது பதில் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுல அடடா நம்ம பிள்ளை என்ன மாதிரி பேசுது, அடடா இது எவ்வளவு அற்புதமா இருக்குது அப்படின்னு ரசிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப நான் கேள்வி கேட்டாலும் அது உங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும் அதை கொஞ்சம் ரசிங்க. அப்பதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, கேள்வி கேட்கறேன் பாருங்க. பிறந்ததும் அசையாத பொருள் எது அப்படின்னு கேட்கறாங்க. பிறந்த உடனே அசையாததான், அது என்ன அது அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியலாம். இருந்தாலும் என் மூலியமா ஒண்ணு சொல்றேன். பிறந்த உடனே அசையாதது முட்டை அப்படின்றாங்க. அதே மாதிரி ரெண்டாவது என்ன விஷயம்னாக்கா, உலகத்துல வேகமா பயணம் செய்யக்கூடியது எது அப்படின்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் ஏரோப்ளான் சொல்லுவாங்க, சில பேர் வந்து புல்லட் ட்ரெயின் சொல்லுவாங்க, சில பேர் சூறாவளி காத்த சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் விட வேகமா போறது எதுன்னு பாத்தீங்கன்னா மனசு. இப்படிங்கிறதுக்குள்ள அமெரிக்காவில போய் வெள்ளை மாளிகையை பார்த்துட்டு வந்துடும். அவ்வளோ ஸ்பீட்ல போறதுதான் இந்த மனசு. எல்லாத்த விட வேகமா போறது இந்த மனசு. இந்த மனசு ரெண்டு உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டது. அதுல ஒரு உணர்ச்சி வரும்போது என்ன பண்றாங்கன்னாக்கா, ரெண்டு உணர்ச்சியுமே கண்ணீர் வடிக்கும் தான். அதுல ஒரு உணர்ச்சியில கண்ணீர் வடிக்கிறது எப்படின்னாக்கா சோகத்துல வடிக்கிறது.
இன்னொன்னு, சந்தோஷத்துல நம்ம கூட இருக்கிறவங்களாம் நம்மளுக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த சந்தோஷத்துல வடிக்கிறது ஆனந்த கண்ணீர், சோகத்துல வடிக்கிறது சோக கண்ணீர்ன்றோம். ஆனந்த கண்ணீர் வடிச்சா ஆரோக்கியமா வாழலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். ஆனா அந்த சோக கண்ணீர் இருக்குது பாருங்க, அது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆரோக்கியத்தை குறைச்சிடும், நம்முடைய சந்தோஷத்தை குறைச்சிடும். அதனால அந்த நேரத்திலையும் நாம் எல்லாத்தையும் சமமா பார்க்குற மாதிரி அதையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல ஒரு சின்ன சம்பவத்தை சொல்றேன், அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. என்னன்னாக்கா, ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசு வாலிபர் உழைப்பால அவருடைய குடும்பத்தையே அவர் காப்பாத்திக்கிட்டு இருந்தார். அந்த காப்பாத்திட்டு இருக்கிற அந்த முப்பத்தஞ்சு வயசு வாலிபர் இறந்துட்டார். அவர் வீட்டுல வந்து படுக்க வச்சிருக்காங்க, எல்லாரும் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. அவர் புள்ள, அவர் மனைவி, அவருடைய அப்பா அம்மா எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க. யாராலையும் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா சோகம் இல்லையா, அது யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப அந்த வீட்டுக்கு எப்பவுமே நல்ல ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பெரியவர் அந்த வீட்டுக்கு வர்றாரு. வந்து எல்லாரும் அழுவுறதை பார்த்துட்டு அழுவாதீங்க, இதெல்லாம் எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம்தான் அப்படின்னு எவ்வளவு எடுத்து சொல்றாரு. ஆனா யாருமே அது கேட்கல. காரணம், அவங்க எல்லாம் சின்ன வயசுல இறந்துட்டாரு என் புருஷன், அவங்க மனைவி சொல்றாங்க. எவ்வளவு பேர் எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, என் புருஷன் இந்த முப்பத்தஞ்சு வயசுல செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. அவங்க பிள்ளை அழுகுறாங்க, அவங்க அப்பா அம்மா அழுகுறாங்க, எல்லாம் அழுகுறாங்க. இவர் எவ்வளவு சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, இதுக்கு ஒரு தீர்வு சொன்னாதான் இவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி போட்டாங்கன்னாரு. தண்ணியை வாங்கி வந்ததும் அந்த படுத்துட்டு இருக்கிற அந்த இறந்துருக்காரு இல்லையா, அவர் பக்கத்துல இருக்க தண்ணியை வச்சுட்டு அது மேல கையை வச்சு ஏதோ மந்திரம் சொல்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள பார்த்து சொல்றாரு, உங்கள யாராவது ஒருத்தர் இந்த தண்ணியை எடுத்து குடிச்சீங்கன்னா இவர் பழிச்சிருவாரு, இந்த தண்ணியை உங்கள யாராவது ஒருத்தர் எடுத்து குடிச்சீங்கன்னா இவர் பழிச்சிருவாரு அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே எல்லாரும் சுத்தி சந்தோஷமா பாக்குறாங்க. ஆனா அவர் குழைச்ச உடனே தண்ணி குடிச்சு வச்சிருக்கணும் அப்படின்ட்டு உடனே அத்தனை பேர் திரு திருன்னு முழிக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்றாரு, அவர் மனைவியை பார்த்து, ஏம்மா நீங்க தானே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இந்த தண்ணியை எடுத்து குடிச்சு உங்க புருஷனை காப்பாத்துங்க அப்படின்னு உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அது எப்படிங்க, என் பையனுக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது, அவனை நான் பார்த்துக்க வேணாமா, அவரை விட நான் தான் நல்லா பார்த்துக்கணும், அவரை விட நான் தான் நல்லா கவனிப்பேன், என் பிள்ளைய நல்லா வளர்க்கணும், நான் போயிட்டா என் பிள்ளை யார் வளர்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, சரின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போனவரோட அப்பாவை பார்த்து, நீங்க குடிச்சிட்டு உங்க பிள்ளைய காப்பாத்துங்க அப்படின்னாரு. ஏன் என் மனைவி தள்ளாத வயசுல இருக்கிறா, அவளால் நடக்க கூட முடியல, அவளை நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மாமியார் மருமகளுடைய உறவு எந்த அளவுக்கு நின்று போகணும்னு உங்களுக்கு தெரியும்.
அப்படி இருக்கும்போது நான் அவளை விட்டு போக முடியுமா? அதனால என் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் நான் வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிறாரு. சரி, பிள்ளைய சொல்றாங்க, மகனே நீ குடிச்சிட்டு உங்க அப்பாவை காப்பாத்துறா அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மா அந்த பையனை இழுத்து பிடிச்சி வச்சுக்கிச்சு. வச்சுட்டு அந்த அவரை பார்த்து, ஏங்க கொஞ்சம் அறிவு இருக்கா? சின்ன வயசு பையன், அஞ்சு வயசு பையனை போய் குடிக்க சொல்றீங்களா? அவன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய அனுபவிக்க வேண்டியிருக்கு, அவன் வளரணும், நிறைய படிக்கணும், பெரிய பெரிய சாதனைகளை படைக்கணும் அப்படின்றாரு. அப்ப அவர் முடிவு அந்த பெரியவர் சொல்றாரு, உங்க அத்தனை பேருக்கும் இங்க வேலை இருக்கு, வேலை இல்லாதவங்க யாருமே கிடையாது, அதனால நீங்க எல்லாம் இங்க இருக்கிறீங்க. அவருக்கு முப்பத்தஞ்சு வயசுலயே வந்த வேலையை முடிச்சிட்டாரு, அதனால கடவுள் கூப்பிட்டுனாரு. அவருக்கு இங்க வேலை கிடையாது, அதை சொல்லிட்டீங்கல்ல, நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்குவீங்கன்ட்டு. நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறதுக்கு அப்புறம் இவரு எதுக்கு இருக்க போறாரு? அதனாலதான் கடவுள் அவரை கூப்பிட்டுட்டாரு. அதனால எதையும் நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு விஷயமா தான் எடுத்துக்கணும். அழுவுங்க வேணாம்னு சொல்லலாம், அந்த கொஞ்ச நேரம், அப்புறம் இதால ஒண்ணும் நடக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நடந்துகிட்டு தான் இருக்கும், எதுவுமே நிக்கிற விஷயங்கள் கிடையாது. ஆகையினால எந்த கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரிசமமா பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட ஒரு முக்கியமான விஷயம். இப்படி சரிசமமா எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நிலைமை உள்ளவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் மற்றவர்களுக்காக உழைக்க வேண்டும் என்று விரும்புகின்ற உங்களை போன்ற தன்னார்வலர்கள் மட்டும்தான் அனைத்தையும் சமமாக பார்க்க முடியும். அதனால நானும் உங்களைப் போல் ஒரு தன்னார்வலனாக வாழ வேண்டும், இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய வேண்டும், உங்களைப் போல் நானும் பெருமை உள்ளவனாக மாற வேண்டும் என்று நீங்கள் அத்தனை பேரும் என்னை வாழ்த்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.